என்னம்மா இவ்வளவு கேஷுவலா உட்காந்துருக்கீங்க? உங்க ஊருக்கு போறோம், ஒரு சந்தோஷமா இல்லையா உங்களுக்கு? அண்ணன் வீட்டை தலையில மாத்தி போட்டுட்டு இருக்கான். எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. என்னவோ நம்ம அங்கேயே போய் செட்டில் ஆகுற மாதிரிதான். வீடை வந்து பாருங்க, ஒரு திங்ஸ் இல்ல. முக்கியமான திங்ஸ் எல்லாம் எடுத்து மூணு நாலு அஞ்சு பேக் டிராவல் பேக் போட்டாச்சு. நீ உங்க திங்ஸ் தான் நீங்க எடுத்து வைக்கணுமா?
இல்ல கார்த்திக், எனக்கு அங்க போக என்னமோ சரியா படல. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு நான் எங்க அம்மா அப்பா அண்ணங்களை பார்த்து. இப்ப போய் திடீர்னு நின்னா கண்டிப்பா என்னை ஏத்துக்க மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். எதுக்குடா வீணா போய் அவமானப்படணும்? வேண்டாம், நம்ம இங்கேயே இருக்கலாம் கார்த்திக்.
என்னம்மா நீங்க பயந்துட்டு இருந்தா கடைசி வரை பயந்துட்டு தான் இருப்பாங்க இருக்கணும். நீங்க வாங்க, என்னதான் அப்படி எங்க மாமா அம்மா பண்ணிருவாங்கன்னு பாப்போம். எனக்கு எங்க மாம்சு அத்தை எல்லாத்தையும் பார்க்கணும் ஆசையா இருக்குமா. திட்டினாலும் பரவாயில்ல, ஏன் அடிச்சா கூட பரவாயில்ல, நம்ம போய் தான் ஆகுறோம். கிளம்புங்கம்மா, ஒண்ணும் நினைக்காதீங்க, நாங்களாம் இருக்கோம் சிங்க குட்டி மாதிரி ரெண்டு பேரும், எதுனாலும் பாத்துக்கலாம்.
இல்லடா, எனக்கு என்னமோ போறது சரியா படல. இப்ப நான் மட்டும் போய் அவமானப்பட்டுட்டு வர்றது அது வேற. உங்களையும் கூட்டிட்டு போறேன். எங்க அண்ணங்க குணங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. பாசம் வச்சா அவங்கள மாதிரி பாசம் வைக்க ஆள் கிடையாது. அதே கோபப்பட்டுட்டா அவங்கள மிஞ்ச ஆள் கிடையாது. வேண்டாப்பா, எனக்கு பயமா இருக்கு. போய் வாய் தகராறாயி கை தகராறாயி எதுவும் பிரச்சனை வந்துட்டுனா வேண்டாம். நம்ம ஒதுங்கி இருந்தது ஒதுங்கி இருந்ததாவே இருக்கட்டும். ஏன்பா நான் இருக்கேன்ல, எல்லா உறவா சேர்த்து உங்களுக்கு நான் இருக்கேன்ல, அது போதாது. வேண்டாம் கார்த்திக், மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்னம்மா பயந்துகிட்டு, அதுவும் பாத்துக்கலாம் வாங்க. மாம்சுகளா நாங்களான்னு ஒரு கை பாத்துருவோமா. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு. எப்ப போவோம் இருக்கு ஊருக்கு. கிளம்புங்க, எதையும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. அப்பவே கிளம்பிட்டாரு. லக்கேஜ் எல்லாம் எடுத்து கார்ல வைக்கணும், நீங்க கிளம்பி வரணும், அவ்வளவுதான். அம்மா கிளம்புங்கம்மா, ரொம்ப யோசிக்காதீங்க. அங்க போய் அடிபட்டாலும் சரி மிதிப்பட்டாலும் சரி, மிதிப்பட்டாலும் எங்க மாம்சு காலாலும் மிதி மிதிப்பட போறோம், அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. வாங்கம்மா. இவ்வளவு நாள் நமக்குன்னு எந்த உறவு இல்லைன்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ நமக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க, சொந்த பந்தங்க இருக்காங்கன்னு கேட்கும் போதே எனக்கு நேரத்துல இருந்தே ஒரு தனி பவர் வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எப்ப பாப்போம்னு ஆசையா இருக்கு. கிளம்புங்கம்மா, எதையும் யோசிக்காதீங்க, வர்றதை பாத்துக்கலாம். அண்ணே அம்மா பயப்படுறாங்கண்ணே, அம்மாவுக்கு எதா இருந்தாலும் பரவாயில்லையா, நம்மள நம்ம மாம்சம் எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு பயப்படுறாங்க. உம் அதான் எதுவும் பண்ண மாட்டாங்கம்மா, பாத்துக்கலாம் வாங்கன்னா வேண்டான்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாதுமா, கிளம்பிதான் ஆகணும். என்னங்க முதல்ல எங்க மாமா அத்தை அத்தை பசங்க எல்லாரையும் நான் பார்க்கணும். மெயினா பாட்டி தாத்தா எல்லாத்தையும் பார்க்க எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. கிளம்புங்க. ஆல்ரெடி எல்லாமே பேக் பண்ணி கார்ல ஏத்தியாச்சு, அப்பா கூட கார்ல ஏறியாச்சு. நீங்க நல்ல கெத்தா ஒரு புடவை கட்டிட்டு வாங்க.
அன்பு, கார்த்திக் வேண்டாப்பா, போக வேண்டாம். உங்க அப்பாவுக்கு அங்க போனா மதிப்பு இருக்காது, எனக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. என்ன மதிக்கலன்னு நான் ஆசைப்படல. அதே நேரம் உங்களை எதுவும் பண்ணிட்டா அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா, பயமா இருக்கு சொல்ல போனா.
ஆமா இங்க பாருங்க, நம்ம அங்க போனோம்னா மாமா எல்லாரும் நம்மள ஏத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம போவோம், பேசி பார்ப்போம். இன்ஃபேக்ட் எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா பாட்டி கண்டிப்பா சமாதானம் ஆக தான் போறாங்க, நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிட தான் போறாங்க. இங்கே இருங்க, எங்களை விட்டு போகாதீங்கன்னு கூட சொல்லுவாங்க. வாய்ப்பு இருக்குமா? நீங்க முன்னாடி நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்க மாமா பாட்டி யாரையும் பார்க்கல. இப்ப பாருங்க, என் கூட வந்து பாருங்க, கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் மாறும். வாழ்க்கையில மாறாது என்ன இருக்கு சொல்லுங்க.
சரிப்பா, நீங்க ஆசைப்படுறீங்கிறதுக்காக வரேன். ஆனா ஒரு கண்டிஷன். நம்ம அங்க போறோம், அங்க என்னனாலும் நடக்கலாம், பிரச்சனை கை கலப்பா கூட மாறலாம். ஆனா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்க மாமங்களை ஏத்தி நீங்க பேசக்கூடாது, சரியா? உங்க வீட்டை விட்டு போங்கன்னு சொன்னா நம்ம கிளம்பி வந்துடலாம், எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. அம்மாவும் அப்பா அவங்க திட்டதான் செய்வாங்க, அதை கேட்டுட்டு நீங்க அவங்க எதுவுமே பேசக்கூடாது. நாங்க பண்ண தப்புக்கு தான் அவங்க எங்களை திட்டுவாங்களே தவிர மனசார பேச மாட்டாங்க. அதுவும் சரினா நான் கிளம்புறேன்.
சரிங்கம்மா, எங்க மாமாங்களை நாங்க ஏன் திட்ட போறோம், பேச போறோம்? எங்களை அடிக்கிற உரிமை கூட உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா அங்க எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி. நீங்க முதல்ல கிளம்பி வாங்கம்மா. நீங்க உங்க அண்ணங்களுக்கு மட்டும் ராணி கிடையாது, எங்களுக்கும் நீங்க ராணி தான். நல்ல கெத்தா ஒரு புடவையை கட்டிட்டு வாங்கம்மா.
காவேரி, என்னம்மா ஒரு நாள் நீ ஃபோன் போட மாட்டே, நான் தான் உனக்கு பேசுவேன். வீட்டுல அல்லாத நேரம் இன்னைக்கு நீ ஃபோன் போட்டிருக்க, என்ன விஷயம்? ஆ? உங்க வீட்டுல உங்க அண்ணங்கெல்லாம் இப்பதான் எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க, எதுனாலும் சீக்கிரம் சொல்லு. அண்ணி, அண்ணங்க எந்திரிச்சிட்டாங்களா? நான் இப்போ நம்ம ஊருக்கு தான் கிளம்பி பாதி தூரம் வந்துட்டேன் அண்ணி. என் பசங்களுக்கு இவரு எல்லாமே நேத்து சொல்லிட்டாரு, வீட்டை வந்து பார்க்கணும், மாமா மார்களை பார்க்கணும், அத்தையை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன், பார்த்து அவனு ஒத்த கால என்னையும் கூட்டிட்டு வர்றாங்க. எனக்கு பயமா இருக்க நீ, எந்த பிரச்சனையும் வராதுல நீ. என்னது இங்க என்ன திடீர்னு? எம்மா எனக்கு ஒன்றும் தெரியாதும்மா, பயமா இருக்கு எனக்கு நீ சொல்லதை பார்த்தாலே. உங்க அண்ணங்களாம் முன்னால மாதிரி அப்படியே தான் இருக்காங்க, எந்த குணமும் மாறல. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, கையும் ஓடல காலும் ஓடலையே. நீ வர்றது நல்ல விஷயம்தான், இருந்தாலும் அவங்க எப்படி ஏத்துக்கிடுவாங்கன்னு தெரியலம்மா. அண்ணி, நான் எவ்வளவு பிள்ளைங்கிட்ட சொல்லதான் செஞ்சேன், அவங்க பார்த்தே அதெல்லாம் ஒத்த கல்ல நிக்காங்க. நான் என்ன பண்ண சொல்லுங்க? கிளம்பி பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரத்துல வந்துருவோம். நீ பயமா இருக்க நீ, எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. சரி காவேரி, வா, கிளம்பிட்டல வந்துரு. உன்னை எவ்வளவு வருஷம் ஆச்சு பார்த்து, போட்டோல தான் பார்த்திருக்கேன், நேர்ல பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. பரவாயில்ல, கிளம்பி வா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. நீ யாரு உன் அடுத்த வீட்டுக்கு வர, உன் அண்ணன் தம்பி வீட்டுக்கு வர, உங்க அம்மா வீட்டுக்கு வர, தைரியமா துணிஞ்சு வா, நாங்க பாத்துக்கலாம் சரியா? உன் பிள்ளைங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, மாமா பார்க்கணும், அத்தையை பார்க்கணும், அத்தை பிள்ளைங்களை பார்க்கணும், பாட்டியை பார்க்கணும்னு. பரவாயில்ல, வா காவேரி வா. இந்த பிள்ளை திடீர்னு வரேன்னு சொல்லியால என்ன நடக்க போறோம் எனக்கே தெரியல, பயமாதான் இருக்கு கொஞ்சம். பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. சரி, சொந்த பந்தம் என்னைக்கும் விட்டு போகாது, வரட்டும். ஆமா, காலங்காத்தால போன் பேசிட்டு இருக்க, அது ஒளிஞ்சு நின்னு யார்கிட்ட பேசிட்டு இருக்க? யாரு வராங்க? ஏய், உங்க அத்தை வராடி, உனக்குன்னு இருக்கிற ஒரே அத்தை அவதான் வர்றா. அதான் லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஓடி போனல்ல, வாரலாம் பிள்ளைகளையும் கூட்டிட்டு. எனக்கு பயமா இருக்க, கையும் ஓடல காலும் ஓடல.
என்னமா சொல்லுற? அத்தையா ஓடி போனாங்களே இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி, அவங்களா திடீர்னு வராங்க? அவங்க போன்ல கேஷுவலா பேசிட்டு இருக்க. உனக்கு யாருக்குமே உங்கள்ட்ட தெரியுமா? பேசிட்டு இருக்கே அப்ப உங்கள்ட்ட. இன்னைக்கு ஏதோ ஒரு தரமான சம்பவம் இருக்கு அப்போ.
ஏ ஆமாடி, ஓடி போனால அவதான் வர்றா. வரட்டு, எத்தனை நாள் தான் யாரும் இல்லாம அனாதையா வெளியூர்ல கிடப்பா. சொந்த ஊர்ல இருக்கிறதான் என்னைக்கும் நல்லது. வரட்டும், என்ன பிரச்சனைனாலும் அவங்க அவங்க பாத்துக்கிடுவாங்க. ஆனா உன்கிட்ட ஒண்ணு சொல்லுங்க, நான் அவட்ட பேசுறது யாருக்கும் தெரியாது, உனக்கு கூட தெரியாது, இப்பதான் தெரியும். யார்ட்டுமே சொல்லாத, அவ வந்தாலும் தெரியாத மாதிரி நின்னுக்கோ, சரியா? ஏய், அவளுக்கு ரெண்டு பையங்க, ரெண்டு பையங்க நல்லா படிச்சிருக்கானா, வீட்டுல இருந்தே சம்பாதிக்காங்களாம். மாசம் மாசம் ஒரு லட்சம் ரூபா வாங்குவாங்களாம். இந்த பையன் ஒரு லட்ச ரூபா, அந்த பையன் ஒரு லட்ச ரூபா.
சூப்பர், ஜாலியா இருக்கு போல இன்னும் அந்த வீடு. சூப்பரா இருக்கே கோலம். நம்மளும் போட்டோம், நம்ம போட்ட அழகா இல்லாம இருக்குமா? இந்த கையில எங்க போனானே தெரியலையே. ம், கோலம் என்ன போட வச்சுக்கிட்டு நல்லா தூங்குறா போல. சோம்பேறி, வரட்டும். ம், இது இதனாலதான் நான் ஒரு மாசம் உனக்கு ஒரு மாசம் எனக்குன்னு சொன்னேன். ஒரு மாசம் நிம்மதியா தூங்கலாம்ல. வரட்டு வரட்டு, நல்லா தூங்குறா. இன்னைக்கு அவளை சும்மா விடவே கூடாது. என்ன கோலோட வச்சுட்டு தூங்கிட்டா இருக்கா. வரேன்டி, ஒரு பக்கெட் தண்ணியை போட்டு தலையோடி விடுறேன். எப்படி நீ தூங்குறன்னு நானும் பாக்குறேன். ஏய் மது, கோலம் சூப்பரா போட்டிருக்கியே. இவ்வளவு பெரிய கோலம் போட்டிருக்க. இன்னைக்கு என்ன உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க?
ஏன் பொண்ணு பார்க்க வந்தாதான் கோலம் போடணுமா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு தோணுச்சு போட்டேன். சரி சரி, இன்னைக்கு நான் கோலம் போட்ட மாதிரி நாளைக்கு இதே மாதிரி பெரிய கோலமா நீ போடுற. நீ தானே சொன்ன ஏற்கனவே, ஒரு நாள் நீ கோலம் போடு, ஒரு நாள் நான் போடுறேன், அப்படியே போடலாம் அப்படின்னு சொன்னல. என்னோட இது இன்னைக்கு முடிஞ்சு நாளையில இருந்து நீதான்.
மது, நான் ஏற்கனவே சொன்னதெல்லாம் மனசுல அடிச்சு. இந்த வாரம் ஃபுல்லா நீயே கோலம் போடுற, அடுத்த வாரம் ஃபுல்லா நான் போடுறேன். ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்குல்லப்பா. ஏய், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இங்க பேசினா யாருக்கு காதுலயே விழுந்துரும், யாருக்கும் தெரியக்கூடாதான். அம்மா சொன்னாங்க. மாடிக்கு போகுமா?
முக்கியமான விஷயமா? இங்க வச்சு பேச முடியாத அப்படி முக்கியமான விஷயம் என்னடி இருக்கு? பரவாயில்ல, இங்கேயே சொல்லு. எல்லாரும் குளிச்சுட்டு தான் இருக்காங்க, அப்பாவும் சித்தப்பாவும் ஹால்ல உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கேட்காது. பரவாயில்ல, என்னடி?
மதுமிதா, இது கொஞ்சம் வாமா.
ஐயோ, அப்பா கூப்பிட்டுட்டாருடி, நான் போய் கேட்டுட்டு வரேன். பேர் எங்கேயும்.
சே, முக்கியமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ள போயிட்டா. நம்ம கிட்ட எதுவுமே சொல்லாம இருந்தது இல்ல, இதை ஏன் மறைப்பானே? மது யார்ட்டையுமே சொல்ல மாட்டா, எந்த ரகசியத்தையும் நம்பி சொல்லலாம். சரி வரட்டும், சொல்லிடலாம். இன்னும் இந்த வீடு ரொம்ப ஜாலியா இருக்க போகுது, நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு.
சும்மாவே ஜாலியா இருக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வந்தா, இன்னும் கேட்கவா வேணும்? காவேரி எங்கம்மா இருக்க நீ? இந்த அம்மா உனக்கு தேடவே இல்லையா? ஒரு நாள் ஒரு பொழுது வந்து பார்த்துட்டு போயிருக்க கூடாதா? அப்பாதான் போய் சேர்ந்துட்டாரு, அம்மா மட்டும் தான் இருக்கேன். அம்மா போய் சேர்றதுக்குள்ள ஒரு நாள் வந்து என்ன பார்த்துட்டு போயிருமா. என் புள்ள ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு எத்தனை கோயில் ஏறி இறங்கிருப்பேன், எத்தனை விரதம் இருந்திருப்பேன். என் புள்ள கடைசி என்னை பார்க்காம அவ பாட்டு போயிட்டா கல்யாணம் பண்ணிட்டு. ஒரு நாளாவது அவளை பார்க்க மாட்டேனா கடவுளே என்ன ஏங்கிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டி ஏதோ சோகத்துல இந்த மாதிரி இருக்கு, என்ன உடம்பு எதுவும் முடியலையா?
இல்லப்பா, உன் அத்தையை நினைச்சுதான் ரொம்ப கவலையா இருக்கு. அவளை ஒரு நாளாவது பாத்திர மாட்டோமா ஆசையா இருக்கு. தவமா தவறுந்து பெத்த பிள்ளைடாவா என் பிள்ளை என்னை விட்டுட்டு போயிட்டா. ஆனா அவன் மறந்தாலும் என்னால மறக்க முடியாது. ஒரு மகள் இல்லப்பா, ஒரு மகள் இல்ல, உனக்கும் ஒரே ஒரு அத்தை தான். அவன் நினைப்பாவே இருக்கு.
ஆமா நீ இங்கதான் இருக்க, எவ்வளவு பேர் உன்னை சுத்தி சுத்தி கவனிச்சிட்டு இருக்கோம். எங்களை எல்லாம் பத்தி யோசிக்காத, விட்டுட்டு கேவலப்படுத்திட்டு போனவங்களை மட்டும் யோசிச்சுட்டு இரு. அவங்க வேண்டான்னு உறவே அரைச்சு விட்டாச்சுல, வேற என்ன அவங்கள நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு? அவங்கள எல்லாம் நினைச்சாலே பாவம்.
அப்படி சொல்லாதப்பா, அப்படி சொல்லாத. கதிரு, அவ கோணத்துல தங்கையா தங்கம். நீர் அடிச்சு நீர் விலகாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுப்பா. இப்படியே இருந்து இப்படியே போயிட முடியுமா? நான் சாகிறதுக்குள்ள என் பிள்ளைய பார்க்கணும். அதான் நான் பார்த்தாலும் இந்த கட்டையே வேகையா.
பாட்டி, உடஞ்ச கண்ணாடியும் உடஞ்ச பானையும் என்னைக்கும் ஒட்டாது. அத மாதிரிதான் அவங்கள பத்தி நினைச்சிட்டு இருக்கலாம் சுத்த வேஸ்ட். நீ நினைச்சிட்டு உன் உடம்ப கெடுத்துக்கிடாத. என்கிட்ட பேசுன மாதிரி அப்பாட்ட பேசாத, ஒண்ணு போல இருக்க மாட்டாரு பாத்துக்க. தேவையில்லாதவங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அவங்களாம் இந்த வீட்டு நடக்க வந்துருவாங்க. நான் அப்பா அம்மா எல்லாரும் விட்டாலும் நான் விட மாட்டேன். போனவங்க போனதாகவே இருக்கட்டும், அவங்க கதையில இழுத்துட்டு இங்க வராத, பேசாம இரு. பாட்டி, உனக்கு நாங்க ஏதாவது குறை வச்சிருக்கோமா என்ன? இல்ல சொல்லு, இவ்வளவு வருஷமா உன்னை நல்லபடியா தானே பாத்துட்டு இருக்கோம். என்ன உனக்கு திடீர்னு அவங்க மேல பாசம்? ஆஹ், அவங்க நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்காங்க. அம்மா அப்பா எல்லாத்தையும் தலை காமிக்க விடாம ஆக்கிருக்காங்க. ஏன் நம்ம தாத்தா சேர்த்தது கூட கிட்டத்தட்ட அந்த அத்தை தானே காரணம். உம் இன்னும் அவங்கள கூப்பிட்டு வச்சு மறுபடியும் கேவலப்படுறதுக்கு இருக்கியோ? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, பேசாட்டி இரி. போற நேரம் படுப்பை கலப்பிக்கிட்டு.
ஷோ, இவன் வேற, இவன் ஒரு சிடு மூஞ்சி. இவன்டையா சொல்லணும். பாட்டி என்ன பாட்டி கவலைப்படாத. உனக்கு என்ன கவலை? அத்தையே பார்க்கணும் அப்படிதானே? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்க கண்டிப்பா வரதான் போறாங்க. இல்ல நம்ம பார்க்க தான் போறோம். உலகம் ரொம்ப சின்னது பாட்டி, கண்டிப்பா பார்க்க தான் போறோம். சரியா? வருத்தப்படாத. உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. ஒரு தாய்க்கு எத்தனை பிள்ளை பிறந்தாலும் எல்லா பிள்ளைங்களும் முக்கியம் தான். எல்லாரும் வேணும்னு தான் நினைப்பாங்க, வேண்டாம்னு நினைக்க மாட்டாங்க. உன்னோட தாய் பாசம் எனக்கு புரியுது. இந்த காஃபியை குடி முதல்ல. மதுமிதா, நீ அதை என்ன புரிஞ்சுக்கிட்டேம்மா? அந்த பிள்ளை ஆர்வ கோளர்ல வயசு கோளர்ல அப்படி நடந்துகிட்டு விட்டுட்டு போயிட்டு அதுக்கு நம்ம வேண்டாம்னு ஒதுக்க முடியுமாப்பா? சொல்லு. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா. நீ சொன்ன மாதிரி என் பிள்ளை ஒரு நாளாவது வந்துருவாளாமா? ஒரு நாளாவது நான் பாத்துருவோம்ல. நான் உன் பேச்சு சொல்றேன், நம்ப மாட்டே நீ. கண்டிப்பா பாட்டி, எனக்கு யார் பேர் வச்சிருக்கு? உன் பேர் வச்சிருக்கு. உன் பேரு மாரியம்மா. உன் வழியில எனக்கு மதுமிதான் பேர் வச்சிருக்காங்க. உன்ன மாதிரிதான் நான் யார்ட்டையும் எந்த பொய்யும் எப்பவும் சொல்ல மாட்டேன், தெரியுங்களா? நான் சொன்னா கரெக்டா இருக்கும். நீ வேணா பாரு, கண்டிப்பா அத்தைய கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போறோம். அப்பா, எங்க பாட்டி சிரிச்சுட்டாங்க. பாட்டி இந்தா காஃபியை குடி. உனக்கு எதுவும் நொறுக்கு தீனி கொண்டு வரட்டுமா? அட பல்லே இல்ல நொறுக்கு தீனியா, போடி எங்க.
பல்லு இல்லைன்னு என்ன, எல்லாம் மிக்சியில போட்டு ஒரு சுத்து சுத்திட்டோம் ஏன் பவுடர் ஆயிரும். ஸ்வீட்டு காரம் எல்லாம் போட்டு அது ஒரு டேஸ்டா இருக்கும். மொங்க மொங்க சாப்பிட்டுட்டே இருக்கலாம்ல உனக்கு. போவாடி நீயும் உன் தின்பண்டமோ. ஆமா, நீ இன்னொரு பேச்சு எங்க கையில் வலி தூங்கிட்டு தான் இருக்காளா இன்னும்? இல்ல பாட்டி, இன்னைக்கு என்னவோ பரவாயில்ல, சீக்கிரமே எந்திரிச்சிட்டா. சித்தி நல்லா திட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தம்பி தென்னந்தோப்பு போய் பாத்தியா? மரமும் நனைஞ்சு முறிஞ்சு கிடக்காம நேத்தே நம்ம கணக்குல சொன்னாரு. அதெல்லாம் இன்னைக்கு ஆளை விட்டு வெட்டி கிளீன் பண்ணி போட்டுரு. அப்புறம் அதே இடத்துல கொஞ்சம் மருந்துல இருந்து தொளிச்சு விடு. வேற எதுவும் தென்னங்க நட்டுக்கிடலாம் என்ன. அதுக்கப்புறம் நம்ம பம்பு செட்டு இருக்கு பாத்தியா, அங்கேயும் போய் கொஞ்சம் இந்த நடவு செடியெல்லாம் நிக்கி அதெல்லாம் ஒரு ஆளை வச்சு பறிச்சு போட்டுரு சரியா? அப்புறம் நெல்லு மூடையில போய் நெல்லு மூடை வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்கணும் அதையும் கவனிச்சுக்க. ஆ சரிங்கண்ணே. ஆமா நேற்று என்னையும் சொன்னாரு மரம் முடிஞ்சிருக்குன்னு. காத்து அந்த அளவுக்கு இல்ல, எப்படிதான் மரம் முடியுதோ தெரியல. சரிண்ணே நான் போய் பாத்துக்கிறேன். அப்புறம் என்னமோ சொல்ல நினைச்சேனே. ஆ தீபாவளி வருதுலடா, பத்து இருபது நாள் இருக்கு. நம்மகிட்ட வேலை பார்க்குற ஆளுக்கெல்லாம் போனஸ் கொடுக்கணும்ல. போனஸ் சீக்கிரமே அஞ்சாம் தேதிக்குள்ள கொடுத்துருவோம். ஏன்னா பாவப்பட்டவங்க இருக்காங்க, துணி மணி வாங்கிடுவாங்கல்ல. கடைசி கொடுக்கறத முதல்ல கொடுத்தா அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் பாத்தியா? அதுக்கு ஏற்பாடு பண்ணு சரியா?
ஆ சரிங்கண்ணே, அதையும் பாத்துக்கிறேன்.
அப்புறம் நம்ம காய்கறி தோட்டத்துல எல்லாம் இப்பதானே அறுவடை பண்ணுவாங்க, அதையும் என்ன ஏதுன்னு போய் பாத்துக்க சரியா? அறுவடை ஒழுங்கா நடக்கா, ஒரு பைக்கு எவ்வளவு ரூபா கொடுப்பாங்க, கூட்டி குறைச்சு பேசி பார்த்து லாபமா வித்துரு சரியா? அண்ணே மறந்துட்டியா? காய்கறி தோட்டம் நமக்கு ஒரு தானே, பங்குபடி அவனுக்கு எழுதி கொடுத்தாச்சு. அதான் வேணும் ஒத்தக்கல்ல நில வாங்கிட்டு போனா நம்ம தும்பி எப்படியோ அதை வச்சு பொழைச்சு நல்லா இருந்தா சரிதான். அன்னைக்கு கூட பார்த்தனே, அலைஞ்சிட்டே இருந்தான் அங்கே எங்கேயுமா, பேசுவானா எடுப்பானான்னு. பார்க்க நேரமா பைசா பைசான்னு கேட்கான். இவன்லாம் எப்படிதான் நம்ம அப்பா வயித்துல பிறந்தாலும் தெரியல. ஆமால மறந்துட்டேன். அவன் எப்படியும் போட்டுடா, நமக்கு என்ன? உம் நம்ம அப்பா வீட்டுல இருந்து பிறந்திருக்கான் பேரு பேர கெடுக்கிறதுக்குனே. அவனுக்கு தான் அவனுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்தாச்சுல, எப்படியும் போட்டும். அதை வச்சு வாழ்ந்தாலும் சரிதான், இல்ல வித்து வாயில போட்டாலும் சரிதான்.
அண்ணே, அம்மா,
பெரியசாமி எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கலாம். யாரடா வந்திருக்கான்?
அண்ணே எப்படி இருக்க? நல்லா இருக்கேனே. என்ன தெரியுதா? நான் தானே காவேரி, உன் தங்கச்சி. அண்ணே என்ன மன்னிச்சுக்கணே, நான் பண்ணதெல்லாம் தப்புதான், என்ன மன்னிச்சுக்கணே. அதுக்கு தண்டனையாதான் என்னை இவ்வளவு நாள் பேசாம பார்க்காம இருந்துட்டீங்களே. இனி என்னால அப்படி இருக்க முடியாதுண்ணே. ஒரு நாளாவது என் வாழ்க்கையில என் அண்ணங்களும் என் குடும்பத்தையும் பார்த்துட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தானே வந்திருக்கேன். என்னை மன்னிச்சிருந்தேன், என்ன மன்னிச்சிரு அண்ணே. என்ன ஆசீர்வாதம் பண்ணுனே, உன் கையால நீ நல்லா இருப்ப அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுனே.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் செய்யறதெல்லாம் செஞ்சு குடும்பத்தை கேவலப்படுத்திக்கிட்டு ஆசீர்வாதம் அங்க வந்துட்ட. ஆஹ் முத வீட்டை விட்டு வெளியே போ, கதவு திறந்துடக்கூடாத, ஏதோ பூந்த மாதிரி வந்துருது.
அண்ணே, நீ என்னன்னாலும் பேசு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு, கடமை இருக்கு. நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சுக்கணே, மன்னிச்சுக்க ஏத்துக்கணே. எனக்கு தண்டனை கொடுத்தது போதும்னே. உங்களை நான் பாத்திர மாட்டோமா பாத்திர மாட்டோமா எத்தனை நாள் அங்கே தெரியுமானே அண்ணே.
ஏய் நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்குன்னு உனக்கு தெரியுமா? இல்ல தெரியுதான்னு கேக்கேன். உன்னால குடும்பத்துல எவ்வளவு தவளை குனிவோ அவமானம், ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்க முடியாம ஊர்ல என்னெல்லாம் பேசினாங்க தெரியுமா? ச்சே, உன்னை பெத்து வளர்த்த அப்பாவே முழுங்கிட்டு போயிட்டியே. எல்லாம் நீ செஞ்ச வேலையில தான். இல்ல அந்த மனுஷன் போய் சேரக்கூடியவரா? உன்னெல்லாம் பார்க்கவே பிடிக்கல. தயவு செஞ்சு இவ்வளவு நாள் எங்க இருந்தியோ அங்கேயே போய் தொலைஞ்சிட்டு திரும்ப இப்ப எதுக்கு வந்த?
என்ன மன்னிச்சிருங்க சார், அவன் மட்டும் காரணம் கிடையாது, நானும் தான். என்ன அம்மா அப்பா இல்லாதவங்கன்னு படிக்க வச்சீங்க, வேலை கொடுத்தீங்க. நான் செய்யக்கூடாது இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க. காலம் கடந்து போச்சு, எங்களை ஏத்துக்கோங்க. என் பொண்டாட்டி ஒவ்வொரு நாளும் உங்களை நினைச்சு நினைச்சு அழாத நாளே இல்லை. என் பிள்ளைங்களும் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதான் வந்திருக்கோம், ஏத்துக்கோங்க எங்களை.
என்ன கேட்டு திறக்கூடிய சத்தம் கேட்டு யாரோ வந்த மாதிரி வந்து கார் சத்தம் கேட்டு, ஆனா ரொம்ப நேரமா வெளியே பேசிட்டு நிக்காங்க. தெரிஞ்சவங்க இருந்தா உள்ள கூப்பிடுவாங்க, தெரியாதவங்கன்னா போங்கன்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்க. ரெண்டும் இல்ல, வெளியே என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா யாரா இருக்கும்? யார் வந்திருப்பாங்க? ம் ஒண்ணும் தெரியலையே. போனாலும் ஏசுவாரு.
ஐயோ காவேரி வந்துட்டா போல இருக்கு. ஐயோ பயமா இருக்கு கடவுளே, என்ன எதுவும் இழுத்து விட்டுறக்கூடாத. சரி தெரியாத மாதிரி போவோம். என்னக்கா காய்கறி கறி வந்திருக்காங்களோ? காய் வாங்கணும்னு சொன்னேன்ல. சரி சரி வா, என்ன காய்கறி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்துட்டு வருவோம்.
காய்கறியா? காய்கறி வந்த மாதிரி தெரியல. அவனா இருந்து சத்தம் போடுவா பத்து வீட்டுக்கு. காய்கறி வந்த மாதிரி எனக்கு தோணல. யாரோ வந்திருக்காங்க, யார்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு யாருன்னா பிடிபட மாட்டேங்குது. வெளியே போனாலும் ஏசுவாரு. உம் நமக்கு தெரிஞ்சவங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு தானே பேசுவாரு, அதானே வழக்கம். தெரியாதவங்கன்னா போங்கன்னு சொல்லி கேட் அடைச்சுவோம். நம்ம வீட்டுக்கு தெரியாதவங்க வாய்ப்பே இல்ல. தெரிஞ்சவங்கனாலும் வீட்டுக்குள்ள வச்சுதான் பேசுவாரு. வெளியே பேசிட்டு இருக்காருன்னா என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஆமா நானும் அதை யோசிச்சேன், ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்த மாதிரி இருக்க அப்படின்னு. உம் சரி வாக்கா, இங்கேயே நின்னு பாத்துட்டு இருந்தா என்ன தெரியும், அங்க போய் பாப்போம் யார் வந்திருக்கா யார் கூட பேசிட்டு இருக்காங்கன்னு.
ஐயோ இது காவேரி பிள்ளைல. எம்மா பார்த்து இவ்வளவு வருஷம் ஆச்சு, ஆளே அடையாளம் தெரியலையே. என்ன திடீர்னு வந்திருக்கா? ஐயோ இவங்க ரெண்டு பேரும் கோவமெல்லாம் இருக்காங்க. பாவம் இந்த பிள்ளை இவ்வளவு நாள் பேசாம தண்டனை கொடுத்தாச்சு. இன்னும் இதை தண்டிக்க என்ன எதுக்கு? தெரியாதவங்க கூட ஓடி போனா தெரிஞ்சவங்க கூட தானே, எல்லாம் இவங்க கொடுத்த இடம் தானே. தெரியாத ஒருத்தனை வீட்டுக்குள்ள ஒரு எத்தனா நடக்க தானே செய்யும். நடக்கிறதெல்லாம் இவங்க மேல தப்பு வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையும் சொல்லுது. ரெண்டு பேருக்கு மேலேயும் தப்பு இருக்கு. இப்ப நம்ம பேசினா நம்மள ஆஞ்சு போடுவாங்க. சாம்பாய முட்டி நிப்போம். அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி? நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுதா அண்ணி? நான் தான் காவேரி.
அங்க என்ன பேச்சு? அதான் போன்னு சொல்லி வச்சலாம், வீட்டோட தயவு செஞ்சு போ.
அம்மா அம்மா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேம்மா. உங்களை பார்க்கலாம் இல்ல அண்ணன் என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாமா. நான் பண்ண தப்புதாம்மா, நான் பண்ண தப்புதான். என்ன மன்னிச்சு ஏத்துக்கோங்கம்மா, நீங்களும் என்ன புரிஞ்சுக்கோங்கம்மா. காவேரி வாமா வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல அம்மாவை பார்க்க உனக்கு இன்னைக்குதான் நேரம் கிடைச்சாமா? சொல்லு. உன்னை நினைக்காத நேரம் இல்லை, நினைக்காத பொழுது இல்ல. ஆனா நீ அம்மா மறந்துட்டே இல்ல? அம்மா மறந்துட்டு தானே? இல்லம்மா, நான் போய் உங்களை மறப்பனாமா? என்ன மன்னிச்சிருங்கம்மா.
என்னம்மா இந்த முகத்தை வச்சுட்டு இங்க வந்திருக்க, எதுக்கு வந்திருக்க? உன் அப்பனை கொன்னிய ஒரு நாள் என்ன கேட்க வந்தியான்னு கேட்பேன்னு பார்த்தா மகளை ரொம்ப நான் துக்கம் விசாரிச்சுட்டு இருக்க. துக்கம் என்னம்மா? இவள நம்ம குடும்பத்துக்கு ஒரு சாபக்கேடு. வீட்டை விட்டு தயவு செஞ்சு வெளியே போச்சுலு.
தங்கவேலு, என் பிள்ளைய நான் பிரிய மாட்டேன். இனி இவ்வளவு நாள் பிரிஞ்சது போதாதா? வாழ்க்கையில யாரும் தப்பு பண்ணல சொல்லு. தப்பு பண்ணாதவன் இந்த உலகத்திலே கிடையாதுப்பா. உன் அப்பாவை பிரிஞ்சு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். என் பிள்ளை என் பிள்ளைய ஒரு நாளாவது பார்க்க மாட்டேன் நினைச்சேன்.
பாத்துட்டேன், இன்னும் உங்களை நான் பிரிய மாதிரி இல்ல. தப்புங்கிறது மனுஷ வாழ்க்கைய இயல்புப்பா. மன்னிச்சு ஏத்துக்கிறது தான் மனுஷ தன்மை. நீ வாமா உள்ள, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீயும் அண்ணங்க மாதிரி வீட்டை விட்டு வெளியே போ, மோதிரம் முழிக்காதன்னு சொல்லுவேன் நினைச்சேன். அம்மா மன்னிச்சிடுமா என்ன?
அம்மா ப்ளீஸ்மா, அழாதீங்க. அதான் பாட்டியே சொல்லிட்டாங்களே வீட்டுக்குள்ள போகிறதுக்கு. இன்னும் என்னம்மா அழுதுட்டு இருக்கீங்க? சிரிச்ச முகத்தோட கம்பீரமா வீட்டுக்குள்ள போவீங்களா?
ஏ பேரா, எம்மா என் மாமன் பிள்ளைல ரெண்டு பேரும் வாங்க ஐயா வாங்க. என் பேர பிள்ளைல வாசல்லே நிக்க வச்சு பேசிட்டு இருந்தேன். வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. ஆமாம்மா, ரெண்டு சிங்கக்குட்டியாட்டம் ரெண்டு பேருமா உனக்கு. மூத்தவன் பேரு அன்பு, இளையவன் பேரு கார்த்திக்மா. அவன் ஒத்த கல்லுன்னு பிடாப்புடியா என்ன கூட்டிட்டு வந்தாங்க. உங்களை எல்லாம் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டாங்கம்மா.